வணக்கம் மக்களே. சீட்டிங் பண்ண ஆஸ்திரேலியா, கடுப்பான கம்பீர் மற்றும் virat kohli, இத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியா அணிக்கும் இடையேயான பிங்க் பால் டெஸ்ட் தொடர் அடிலைட் கிரவுண்ட்ல நடந்துட்டு வருது. முதல் இன்னிங்ஸ்ல இந்தியா சொதப்பலா பெர்ஃபார்ம் பண்ணி 180 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆகியிருப்பாங்க. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட jaiswal முதல் பந்திலே டக் அவுட் ஆனாரு. அடுத்து virat kohli 7 ரன்கள்ல ஆட்டமிழந்தாரு. அடுத்து rohit sharma வெறும் 3 ரன்களுக்கு ஆட்டமிழந்தாரு. இதுல கில் மற்றும் KL rahul ஓரளவுக்கு ரன்கள் சேர்த்தாங்க. நிதிஷ் ரெட்டி மட்டும் 42 ரன்கள் சேர்த்திருப்பாரு. இவருக்கு இந்த ஆஸ்திரேலிய தொடர் தான் முதல் டெஸ்ட் தொடர். ஆனாலும் சிறப்பா விளையாடி இருக்காரு. முதல் இன்னிங்ஸ்ல மிச்சல் ஸ்டார்க் 6 விக்கெட் கைப்பற்றி அசத்தி இருந்தாரு. அடுத்து களமிறங்கின ஆஸ்திரேலியா அணியில 13 ரன்கள்ல கவாஜா பும்ராவோட ஓவர்ல அவுட் ஆனாரு. அப்புறம் விக்கெட் விழவே இல்ல. முதல் நாள் முடிவுல 86 ரன்கள் ஆஸ்திரேலியா எடுத்திருந்தாங்க. ரெண்டாவது நாள் தொடர பும்ரா சிறப்பா தொடங்கி வச்சாரு. ஏன்னா 30 ரன்கள் மேல எடுத்து ஆடிட்டு இருந்த நாதன் மெக்ஸ்வீனிய அவுட் ஆக்கியிருப்பாரு பும்ரா. அடுத்து நம்ம ஸ்டீவ் ஸ்மித் வெறும் 2 ரன்களுக்கு ஆட்டம் இழந்துட்டாரு பும்ராவோட ஓவர்ல. பாவோ ஸ்மித் போன தடவையும் பும்ராவோட ஓவர்ல தான் அவுட் ஆனாரு. சேம் ஹிஸ்டரி ரிப்பீட் ஆயிருக்கு. அடுத்து லபுஷன் மற்றும் டிராவிஸ் ஹெட் ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் போட்டு ஆடினாங்க. 168 ரன்கள் கிட்ட ஸ்கோர் போயிட்டு இருந்துச்சு. அந்த டைம்ல தான் நிதிஷ் ரெட்டி போட்ட பால்ல அவுட் ஆனாரு லபுஷன். jaiswal அழகா கேட்ச் பிடிச்சாரு. லபுஷன் 64 ரன்களுக்கு ஆட்டம் இழக்க உள்ள வந்தாரு மிச்சல் மார்ஷ். அவருக்கு அஸ்வின் ஒரு பால் போட்டாரு. அது LBW. ஆனா அம்பையர் அவுட் கொடுத்திருக்க மாட்டாங்க. பால் ஃபர்ஸ்ட் பேட்ல தான் பட்டிருக்கோம், அடுத்துதான் பேட்ல பட்டிருக்கோம். ரிவ்யூ எடுத்திருப்பாங்க. தேர்ட் அம்பையர் not out கொடுத்திருப்பாரு. இதே தான் முதல் டெஸ்ட் தொடர்ல KL ராகுலுக்கு நடந்தது. ஆனா அப்போ கேமரா வேலை செய்யல அப்படின்னு சொல்லி ஒழுங்கா பார்க்காம அவுட் கொடுத்திருப்பாங்க. KL rahul புலம்பிக்கிட்டே போயிருப்பாரு. ஆனா இப்போ அதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் மிச்சல் மார்ஷுக்கு நடக்கும்போது not out கொடுத்திருக்காங்க. அம்பையர்ஸ் நடுநிலையா இல்லாம ஆஸ்திரேலியா சைடு இருக்காங்க அப்படின்னு சோசியல் மீடியால விவாதம் எழுந்திருக்கு. அந்த டைம்ல கோலி அம்பையர் கிட்ட காரசாரமா விவாதம் பண்ணிருப்பாரு. இதேதான் பெர்த்ல KL ராகுலுக்கு நடந்தது. அப்ப நீங்க அவுட் தான் கொடுத்தீங்க, ஆனா இப்போ மார்ஷ்க்கு மட்டும் நீங்க not out கொடுக்குறீங்க, இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்ற மாதிரி அவர் சண்டை போட்டிருப்பாரு. பெவிலியன்ல இருந்த கம்பீரே பொறுமை இழந்து உள்ள வந்திருப்பாரு. அங்க ஒரு கலவரமே ஆயிருச்சு. அப்புறம் மார்ஷ் 9 ரன்கள்ல ஆட்டம் இழக்க உள்ள அலெக்ஸ் கேரி வந்தாரு. நம்ம டிராவிஸ் ஹெட் 122 பந்துகள்ல 114 ரன்கள் அடிச்சிட்டு இருக்காரு. ஹெட் இந்தியாவுக்கு எதிராக லாஸ்ட் 6 இன்னிங்ஸ்ல அபாரமா விளையாடி இருக்காரு. 163 பந்துகளுக்கு 90 ரன்கள், 174 பந்துகளுக்கு 163 ரன்கள், 27 பந்துகளுக்கு 18 ரன்கள், 13 பந்துகளுக்கு 11 ரன்கள், 101 பந்துகளுக்கு 89 ரன்கள், 67 பந்துகளுக்கு 53 ரன்கள் இப்படின்னு சிறப்பாவே ஆடி இருக்காரு டிராவிஸ் ஹெட். இப்போ ஆஸ்திரேலியா அணி 5 விக்கெட் இழந்திருக்காங்க. 94 ரன்கள் லீடிங்ல வேற இருக்காங்க. ஹெட்டோட விக்கெட் இந்தியாவுக்கு ரொம்ப ரொம்ப தேவைப்படுது. டே நைட் மேட்ச்னா ஆஸ்திரேலியாவை தோற்கடிக்கிறது ரொம்பவே கஷ்டம் அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்டை மாத்தி அமைப்பாங்களா இந்திய அணி வீரர்கள் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.